ஸோ குவிக்காக ஒரு ஓட்டிங் அனாலிசிஸ் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், அந்த முந்தின வீடியோவில் இந்த தம்ப்நெயில் பார்த்து பயங்கரமாக அப்யூஸ் பண்ணுறாங்க. இதே தம்ப்நெயில தான் பெரிய பெரிய யூடியூபர்ஸ் வைக்கிறாங்க. அங்கெல்லாம் போய் பார்த்தா இங்கே கமெண்ட் பண்ணுறவங்க யாருமே அந்த மாதிரி போடுறது கிடையாது. ஏன் அப்படி ஒரு சின்ன யூடியூபர் மட்டும் வளர்ந்துடக்கூடாதுன்னு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. தம்ப்நெயில்ஸ் அப்படி வைக்கிறதுக்கு மட்டும் நான் காரணம் சொல்லிடுறேன். நான் கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போடுறேன்னா அது 4 பேர் பார்க்கணும்னு நினைப்பேன். நான் மட்டும் வந்து வந்தாங்க, பேசினாங்க, நின்னாங்கன்னு வீடியோ போட்டேன்னா யாருமே அதை பார்க்க மாட்டாங்க. தம்ப்நெயில்ஸ் வந்து கேட்சியாக வச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லாமல் தான் நான் வைக்கிறேன். நான் விரும்பி அதுகளை வைக்கிறதில்ல. சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பிளேஸில் யார் இருக்காங்கன்னா முத்துக்குமரன் இருக்கார். 46.99% ஓட்ஸோடு இருக்கார். நேற்றை விட 1% 1.5% கம்மியாயிருக்கு ஓட்ஸு. 55,615 ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. அடுத்த பிளேஸில் வந்து யாருன்னா சௌந்தர்யா இருக்காங்க. சௌந்தர்யா வந்து 19.2% ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட முத்துக்குமரனோட பாதியை விடையும் கம்மியாக தான் இருக்காங்க. 22,725 ஓட்ஸ். ஸோ முத்து வாங்கின ஓட்ஸில் பாதியை விட கம்மியாக தான் இருக்காங்க. பட் ஸ்டில் எப்போவுமே ஒரு வின்னர்னு அஷ்யூர் ஆகிறதுக்கு 40% ஓட்ஸ் மேலே இருந்தாலே அவங்க வின்னர்னு அஷ்யூர் ஆகிடும். 50% ஓட்ஸ் வாங்கிட்டாங்கன்னா 100% அவங்க தான் வின்னர்னு ஆகிடும். ஏன்னா யார் எவிக்ட் ஆனாலும் எத்தனை பேர் சேர்ந்து ஓட் போட்டாலும் அந்த 50% தாண்ட முடியாது. ஸோ அது வந்து ஒரு எப்பயுமே எந்த சீசனாக இருந்தாலும் ஒரு வின்னருக்கு வந்து 50% தாண்டிடுச்சுன்னா அவங்க 100% வின்னர்னு ஷுவர் பண்ணிக்கலாம். அப்புறம் தேர்ட் பிளேஸில் யார் இருக்காங்க அப்படின்னா விஷால். விஷால் வந்து 12.38% ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட 15,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. சௌந்தர்யாவில் ஒரு 3ல் 2 பங்கு வாங்கியிருக்காரு. இப்போ என்ன அப்படின்னா விஷாலுக்கு வந்து அந்த டான்ஸ் டாஸ்க்கும் அவர் இந்த வீக் ஃபுல்லாக வந்து நிறைய எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து அவரை ரொம்ப திட்டினது, அவர் ரொம்ப அழுதது, இதெல்லாம் அவரோட ஓட்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஃபோர்த் பிளேஸில் வந்து ஜாக்லின் இருக்காங்க. ஜாக்லின் வந்து 10% ஓட்ஸோடு இருக்காங்க. அதாவது 11,879 ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. விஷாலை விட கிட்டத்தட்ட 3000 ஓட்ஸ் கம்மி. ஸோ இது வந்து ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான். ஏன்னா ஜாக்லின் வந்து தேர்ட் பிளேஸில் தான் எப்பயுமே இருப்பாங்க. முத்துக்குமரன், சௌந்தர்யா, அடுத்து ஜாக்லின் தான் இருப்பாங்க. பட் அவங்க ஏதோ ஒரு ரீசனால விஷாலை விடையும் கீழே வந்திருக்காங்க. மேபி இது அன்அஃபிஷியல்னால கூட கீழே வந்திருக்கலாம். நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இது அன்அஃபிஷியல் ஓட்டிங் தான். அஃபிஷியல் ஓட்டிங் வந்து நீங்கள் வந்து ஹாட் ஸ்டாரில் போய் போடுங்க. அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ப்ளே ஸ்டோரில் போய் ஹாட் ஸ்டார் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு அதில் போய் பிக் பாஸ்ன்னு சர்ச் பண்ணால் அது வரும். அதில் ரைட் சைடில் ஓட்டுன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி போடுங்க. நிறைய பேர் கேட்குறவங்களுக்காக சொல்கிறேன், பார்க்குறவங்க 90% மேலே உள்ளவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக மட்டும்தான் நான் அந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். அதில் போயிட்டு உங்களுக்கு எந்த கண்டஸ்டன்ட் பிடிச்சிருக்கோ அவங்க ஃபேஸில் கிளிக் பண்ணி ஓட்ஸ் போட்டுக்கோங்க. அது போக எல்லாத்துக்கும் ஒரு மொபைல் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கும் டெய்லி ஒரு மிஸ்ட் கால் தான் அலௌடு, அதுக்கு மேலே அலௌடு இல்லை. இருந்தாலும் ஒரு சேஃப்டி பர்பஸ்க்கு ஒரு 10 மிஸ்ட் கால் வரை கொடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வேளை ஏதோ ஒரு ரீசனால் ஒரு கால் கவுண்ட் ஆகாமல் போயிடுச்சுன்னா எதுக்கு, அதனால காசாக பணமாக 10 மிஸ்ட் கால் கொடுத்து வச்சுக்கோங்க. அது எல்லாமே கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு டீட்டெயில்டு வீடியோ இருக்குது, எல்லாரோட நம்பர்ஸோட போய் பாருங்கள்.
அப்புறமா ஃபிஃப்த் பிளேஸில் வந்து பவித்ரா இருக்காங்க. 6.09% ஓட்ஸோடு இருக்காங்க. கிட்டத்தட்ட 7000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக எப்பயும் போலே அதே அளவுக்கு ஓட்ஸ் வாங்கிட்டே இருக்காங்க. ஆனால் கேஷ் பாக்ஸ் வந்தால் பவித்ரா எடுப்பாங்கன்னு ஏதோ ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க போல இருக்குது. ஸோ அவங்க கேஷ் பாக்ஸ் எடுக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. எடுத்தாங்கன்னா அது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. டாஸ்க்குன்னு அவங்க போட்ட எஃபர்ட்க்கு அவங்களுக்கு கிடைச்ச ஒரு ப்ரைஸ் மாதிரி இருக்கும். லாஸ்ட் பிளேஸில் வந்து ரயன் இருக்கார். ஸோ ரயன் வந்து 5.3% ஓட்ஸோடு இருக்காங்க. 6286 ஓட்ஸ். பவித்ரா விட ஒரு 1000 ஓட்டு கம்மியாக இருக்கார். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், ரயன் வந்து இந்த டிக்கெட் டு ஃபினாலேங்கிறது ஃபினாலே அன்னைக்கு வரைக்கும் அவர் நிற்பாரா, இல்லை மிட்வீக் எவிக்ஷன் இருந்தால் ரயன் லீஸ்ட் ஓட்ஸில் லீஸ்ட்டாக இருந்தால் ரயன் போவாரா, இல்லை ரயனுக்கு மேலே இருக்கிறவங்க போவாங்களாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா நான் இடையில கொஞ்சம் சீசன்ஸ் பார்த்தது கிடையாது. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறமா அஃபிஷியலாக என்ன ஓட்டிங் நிலவரம்னு இன்னும் நியூஸ் வெளியில் வரல. ஸோ அது யாராச்சும் சொல்கிறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அது ஃபேக் நியூஸாக தான் இருக்கும். சப்போஸ் அந்த நியூஸ் வந்துச்சுன்னா மட்டும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். நம்ம இப்போ பேசுகிறது எல்லாமே அன்அஃபிஷியல் தான். Thanks for வாட்சிங்.